அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமியின் அன்பு வணக்கம். செவ்வாய் கிரகத்தை மாங்கல்ய காரகன் என்றும் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அனுபவத்திலும் இருக்கிறது. இந்த மாங்கல்யம் என்பது தனக்கான மனைவி என்கிற அடையாளத்துக்காக ஒரு ஆண் அந்த பெண்ணினுடைய கழுத்தில் திருமாங்கல்யம் கட்டுகிறார். இந்து சம்பிரதாயத்தில் திருமாங்கல்யம் மனைவிக்கு அணிவிக்கப்படுகிறது. மற்ற பல மதம் சார்ந்த சம்பிரதாயங்களிலும் ஒரு பெண் ஒரு ஆணினுடைய மனைவி என்பதற்கு அடையாளமாக கழுத்தில் அணிகலன்கள் போடப்படுகிறது அல்லது கைகளில் அணிகலன்கள் போடப்படுகிறது. இப்படியாக ஏதோ ஒரு வகையில் ஆணும் பெண்ணும் தங்களுக்கான திருமண பந்தத்தை உறுதி செய்து கொள்வதற்கு ஒரு அடையாள அணிகலன்கள் அணிவிக்கப்படுகிறது. கணவன் இருக்கும் வரை அந்த அடையாள அணிகலன்களை அந்த மனைவி அணிந்து கொள்ளலாம். மேலும் மனைவி இருக்கும் வரை மனைவி அணிவிக்கக்கூடிய அடையாள அணிகலன்களை அந்த கணவன் அணிந்து கொள்ளலாம் என்கிற பாரம்பரிய பண்பாட்டு சம்பிரதாயங்களும் இருக்கிறது. அந்த வகையில் பொத்தாம் பொதுவாக செவ்வாய் பகவானை மாங்கல்யக்காரகன் என்பதால் திருமணத்திற்கான திருமண பந்தத்திற்கான அடையாள அணிகலன்களுக்குரிய அந்த அணிகலன்களை எவ்வளவு நாள் அந்த கணவனோ மனைவியோ அணிந்திருக்கலாம் என்பதற்குரிய எல்லையை கால அளவை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் இந்த செவ்வாய் பகவான் மாங்கல்ய காரகன் என்ற அமைப்பில் பலன்களை தருகிறார். ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானம் என்கிற வீடும் இருக்கிறது. லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானமாகும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், எட்டாம் அதிபதி, எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் ஆகிய மூன்று வகைகளில் அந்த மாங்கல்ய ஸ்தானம் சார்ந்த பலன்கள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அந்த பலன்களை நிர்ணயம் செய்வதில் எந்தவித நிரந்தரமான அளவீடுகளும் கிடையாது. ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு ஜாதகரும் தங்களுக்கு ஏற்றார் போல மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம், மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரகம், மாங்கல்ய ஸ்தானத்தின் அதிபதி, மாங்கல்ய காரகன் செவ்வாயினுடைய பலம் பலவீனம் ஆகியவைகளை பொறுத்து அவர்களுக்கு ஏற்றார் போல சதவீதம் நிர்ணயம் செய்து கொள்கிறார்கள். அந்த வகையில் எந்த ஒரு ஜோதிடரும் எந்த ஒரு ஜாதகரும் மற்ற ஜோதிடர் மற்றும் மற்ற ஜாதகர்களிடம் குறுக்கீடு செய்ய முடியாது. இந்த எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானமும் ஆகும். மாங்கல்ய ஸ்தானம் சார்ந்த கணக்கீடு செய்யும் போதே ஆயுள் சார்ந்த கணக்கீடும் வந்துவிடுகிறது. இதில் மாங்கல்யக்காரகன் செவ்வாய், ஆயுள்காரகன் சனி பகவான். ஆக மாங்கல்யம் சார்ந்த வகையில் திருமணம் பந்தம் சார்ந்த அணிகலன்களை அணிவித்துக் கொள்ளக்கூடிய கால அளவு என்பது செவ்வாய் பகவானுக்கு உட்பட்ட பலன்களாக அமைகிறது. அந்த தனிநபருடைய ஆயுட்காலம் என்பது சனி பகவானுக்கு உட்பட்ட அளவீடாக அமைகிறது. இந்த வகையிலும் வெவ்வேறாக பிரித்து மாங்கல்ய ஸ்தானம் சார்ந்த ஆயுள் அளவையும் தனிநபர் ஜாதகம் சார்ந்த ஆயுள் கணக்கீடும் வெவ்வேறாக அமையும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாங்கல்ய ஸ்தானம் சார்ந்த பலன்கள் என்பது ஆண்கள் ஜாதகத்தில் பார்ப்பதை விட பெண்கள் ஜாதகத்தில் அதிகமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் தற்காலத்தில் திருமணம் சார்ந்த அடையாள அணிகலன்களை பெண்கள் அணியக்கூடிய வாழ்வியல் முறை இருக்கிறது. அந்த சம்பிரதாயத்துக்குட்பட்டு பெண்கள் திருமணம் சார்ந்த அடையாள அணிகலன்களை எவ்வளவு நாள் அணிந்திருக்க முடியும் என்கிற கால எல்லையை பெண்களினுடைய மாங்கல்யஸ்தானம் நமக்கு படம் பிடித்து காட்டும். முற்காலத்தில் ஆண்களும் திருமணம் சார்ந்த அடையாள அணிகலன்களை அணிந்திருக்கிறார்கள். தற்காலத்தில் ஆண்கள் திருமணம் சார்ந்த அடையாள அணிகலன்களை பெரும்பாலும் அணிவதில்லை. அதனால் ஆண்கள் ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானம் சார்ந்த இந்த எட்டாம் இடம் சார்ந்த பலன்களை ஆயுளுக்குட்பட்டு பார்க்கிறார்களே ஒழிய மாங்கல்ய திருமண பந்த அடையாள அணிகலன் சார்ந்த பலன்களுக்காக பார்ப்பதில்லை. இரு தரப்பு ஜாதகத்திலும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது ஒரு தரப்பு ஜாதகத்திலேயே பார்க்கப்பட்டு அரைகுறையாக கடைபிடிக்கப்பட்டு வருவதால் திருமணம் ஆனவுடனே ஆணோ பெண்ணோ திருமண வாழ்க்கையை ஆண்டாண்டு காலம் அனுபவிக்க முடியாமல் சின்னஞ்சிறு வயதிலேயே கணவன் மனைவியை பிரிவதும் மனைவி கணவனை பிரிவதும், பிரிவது என்பது சுப பிரிவாக கூட இருக்கலாம், தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக பிரிந்திருப்பது. அந்த பிரிவு என்பது மாங்கல்ய தோஷத்துக்குட்பட்டு வராது. அந்த சுப பிரிவுக்கு உட்பட்டு பிரிந்திருந்தால் கூட அவர்கள் திருமணம் சார்ந்த அடையாள அணிகலன்களை அணிந்திருப்பார்கள். நாம் சொல்லக்கூடிய தோஷத்துக்குட்பட்ட பிரிவு என்பது விவாகரத்துக்குட்பட்ட பிரிவாகும், திருமண முறிவுக்கு உட்பட்ட பிரிவாகும். இப்படி திருமண முறிவுக்கு உட்பட்டு பிரிவு இருந்தால் ஆணுடைய ஜாதகத்தில் ஆயுள் காலம் அதிகமாக இருக்கும், பெண்ணினுடைய ஜாதகத்திலும் ஆயுள் காலம் அதிகமாக இருக்கும். அதற்கடுத்தும் ஒரு மோசமான தோஷமான பயங்கரமான பிரிவு இருக்கிறது. அது திருமணமான ஆணும் பெண்ணும் சில காலம் பல காலம் சில ஆண்டுகள் பல ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டு அதன் பிறகு அந்த ஆண் இயற்கை எய்தி விடுவது அல்லது பெண் இயற்கை எய்தி விடுவது. மனைவி இயற்கை எய்திவிட்டால் கணவன் தனித்து விடப்படுகிறார், கணவன் இயற்கை எய்திவிட்டால் மனைவி தனித்து விடப்படுகிறார். இப்படியாக ஆயுள் தோஷத்தையும் உண்டாக்கி விடுகிறது. இந்த மாங்கல்ய தோஷம் என்பது ஆயுள் தோஷத்தை பாதிக்குமா என்கிற ஒரு கேள்வியும் வருகிறது. மாங்கல்ய தோஷம் என்பது ஆயுள் தோஷத்தை பாதிக்காது. ஏனெனில் ஆயுள் தோஷ கணக்கீடு என்பது வேறு, மாங்கல்ய தோஷம் சார்ந்த கணக்கீடு என்பது வேறு. ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ஆயுள் சார்ந்த தோஷம் இருந்தால்தான் அவருக்கு ஆயுள் தோஷம் கண்டிப்பாக வரும். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் மாங்கல்யஸ்தானம் பலமாக இருந்தால், யோகமாக இருந்தால், கணவனுடைய ஆயுள் தோஷத்துக்குட்பட்டு அவர் இயற்கை எய்திவிட்டாலும் அந்த பெண் தன்னுடைய மாங்கல்ய ஸ்தான யோகத்துக்குட்பட்டு இன்னொரு கல்யாணம் செய்து கொண்டு நல்லபடியாக வாழ்வார். இப்படியாக மாங்கல்ய ஸ்தானம் சார்ந்த யோகமும் பெண்களுக்கு இருக்கிறது, ஆண்களுக்கும் இருக்கிறது. ஆணை பொறுத்தவரை தன்னுடைய மனைவி இறந்துவிட்டால் வேறொரு திருமணம் செய்து கொண்டு வாழ்நாளை சந்தோஷமாக அனுபவித்துக் கொள்ள முடியும். இப்படி ஆண் தரப்பிலும் இருக்கிறது, பெண் தரப்பிலும் இருக்கிறது. தோஷம் ஏற்பட்டாலும், கணவன் இறந்து போனாலும் மனைவி இறந்து போனாலும் மற்றொரு திருமண வாழ்க்கையை உருவாக்கி கொண்டு வாழக்கூடிய யோகமும் இருக்கிறது. சில விஷயங்களில், சில சாஸ்திர சம்பிரதாயங்களில் கணவன் இறந்தாலோ மனைவி இறந்தாலோ மறுமணம் செய்ய முடியாத அளவிற்கு, அடுத்து தனக்கான திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாத அளவிற்கு சாஸ்திர சம்பிரதாயங்களும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய அமைப்பும் அவர்களுடைய ஜாதகத்துக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும். ஜாதகத்தை மட்டும் நம்பினால் கண்டிப்பாக அவர்கள் கணவன் இறந்தாலும் மறைந்தாலும் மறுமணம் செய்து கொண்டு நல்லபடியாக வாழ முடியும். ஏற்கனவே ஒரு திருமணம் செய்து வாழ்க்கை துணையாக இருந்தவர் காலம் எய்திவிட்டார், அடுத்து நமக்கு என்ன திருமண வாழ்க்கை என்று நினைப்பவர்கள் ஜாதகத்துக்குட்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது. சாஸ்திர சம்பிரதாயத்துக்குட்பட்ட வாழ்க்கையாக தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறார்கள் என்றுதான் பொருள்படும். ஜாதகத்துக்குட்பட்டிருந்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அமைந்துவிடும். ஜாதகத்தை தங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றகரமாக பயன்படுத்தக்கூடிய பொறுப்பும் கடமையும் தனிப்பட்ட நபர்களுடையது. ஜோதிடர் என்ற வகையில் எந்த வகையிலும் அந்த தனிப்பட்ட விருப்பங்களுக்கு நாம் குறுக்கீடாக தடையாக இருக்க முடியாது. தங்களுடைய ஜாதகத்தில் மறுமணம் செய்யக்கூடிய வழிவகை இருக்கிறதா என்று கேட்டால், ஏற்கனவே ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நிவர்த்தி செய்து கொண்டு அந்த தோஷங்கள் நடைபெறாத அளவிற்கு தொடர்ந்து செலவில்லா பரிகாரங்களை செய்து கொண்டு ஏற்கனவே இருந்தது போல் அசால்ட்டாக இருந்து விடாமல் திருமண பந்தத்தை, திருமண வாழ்க்கையை நல்லபடியாக கடைபிடிக்க வேண்டும் என்ற அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். மாங்கல்ய தோஷம் என்ற ஒன்று இருக்கிறது. பொது விதிகளின்படி செவ்வாய் தோஷம் சமமாக இல்லாத ஜாதகங்களை இணைக்கும் போது, அதாவது சுத்தமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஆண் ஜாதகத்தை சுத்தமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பெண் ஜாதகத்துடன் இணைக்காமல் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகத்துடன் இணைக்கும் போது இந்த பொது விதிகளின்படி சமமான பலம் பலவீனத்தில் இணைக்காமல் வேறு வகையிலான பலம் பலவீனத்தில் இணைக்கும் போது அப்படி இணைக்கப்பட்ட நபர்களுடைய திருமண வாழ்க்கையில் சில சந்தோஷங்களும் இருக்கும், சில கஷ்ட நஷ்டங்களும் இருக்கும். இப்படி செவ்வாய் தோஷம் இருக்கின்ற ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு ஜாதகத்துடன் இணைக்கும் போது அது சம்பந்தப்பட்ட திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய முதல் கட்டத்திலேயே இந்த செவ்வாய் தோஷம் சார்ந்த பரிசீலனைகளை செய்து அதற்கான மாங்கல்ய பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். மாங்கல்ய பரிகாரம் என்பது ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு டிசைனில் தாலி என்ற அணிகலன் இருக்கும். பண வசதி நிதி வசதி இல்லாதவர்கள் குறைந்தபட்சம் மஞ்சள் கயிறில் விரலி மஞ்சளை கட்டி அதை ஒரு தாலியாக்கி சுப முகூர்த்த நாளில் சுப முகூர்த்த நேரத்தில் தாங்கள் விரும்பும் நம்பும் பெண் தெய்வத்திற்கு, குல தெய்வத்திற்கோ அல்லது இஷ்ட தெய்வத்திற்கோ சாற்ற வேண்டும். அதாவது தெய்வத்திற்கு தாலி சாற்றுகிற வகையில் ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து ஐம்பொன்னால் செய்யப்பட்ட தாலி சார்ந்த அணிகலனை வாங்கியும் மஞ்சள் கயிற்றில் கட்டி சுபமுகூர்த்த நாளில் சுபமுகூர்த்த நேரத்தில் பெண் தெய்வங்களுக்கு அணிவிக்க வேண்டும். அல்லது தங்களிடம் பண வசதி நிதி வசதி அதிகமாக இருக்கிறது என்ற வகையில் இருந்தால் தங்கத்தில் ஒரு கிராம் இரண்டு கிராம் அளவில் அல்லது இதற்கும் கூடுதலாக கூட தாலி சார்ந்த அணிகலன் செய்து சுபமுகூர்த்த நாளில் சுபமுகூர்த்த நேரத்தில் பெண் தெய்வத்திற்கு அணிவிக்க வேண்டும். இப்படி தங்கம் சார்ந்த வகையில், பொருளாதாரம் சார்ந்த வகையில், பண மதிப்பீடு நிதி மதிப்பீடு சார்ந்த வகையில் நீங்கள் தங்கம் சார்ந்த தாலி சார்ந்த அணிகலனை பெண் தெய்வத்திற்கு அணிவிக்கும் போது நீங்கள் அணிவிக்கக்கூடிய கோயிலில், ஆலயத்தில் நிர்வாகம் சார்ந்த வகையில் நீங்கள் அணிவிக்கக்கூடிய அணிகலன் சார்ந்த மதிப்பீட்டு தொகைக்குரிய ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ரசீதை பெற்றுக்கொண்டால் நீங்கள் அணிவிக்கக்கூடிய தங்கத்தாலியானது நிர்வாக கணக்கிற்குட்பட்டு முற்று முழுதும் உங்களுக்கு பயன் தரும். நீங்கள் தங்கத்தாலி அணிவிக்கக்கூடிய கோயில் ஆலயத்தில் நிர்வாக ரீதியாக ரசீது பெற முடியவில்லை என்றால் அந்த பெண் தெய்வத்தின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட தங்கத்தாலி சுமார் ஒன்றரை மணி நேரம் பெண் தெய்வத்தினுடைய கழுத்தில் அணிகலனாக இருக்க வேண்டும். அதுவரை நீங்கள் அந்த கோயிலில் ஸ்தலவாசம் செய்ய வேண்டும். அந்த கோயிலில் அமர்ந்திருக்க வேண்டும். அந்த கோயிலில் தெய்வங்கள் சார்ந்த சிந்தனைகளில் இருக்க வேண்டும். பக்தி எண்ணத்தில் திளைக்க வேண்டும். இப்படியாக சுமார் ஒரு முகூர்த்த காலம் ஒன்றரை மணி நேரம் நீங்கள் தெய்வீக அனுபவத்திற்கு உட்பட்டு சிந்தனைகளில் திளைத்துவிட்டு அதன் பிறகு ஒன்றரை மணி நேரம் கழித்து அந்த தங்கத்தாலியை வாங்கி அந்த கோயில் சார்ந்த உண்டியலில் சமர்ப்பிக்க வேண்டும். இப்படியாக ரசீது பெற்றுக்கொண்டும் நீங்கள் தங்கத்தாலியை சமர்ப்பிக்கலாம். ரசீது இல்லாத கோயில்களில் தெய்வத்திற்கு, பெண் தெய்வத்திற்கு தங்கத்தாலி அணிவித்து ஒன்றரை மணி நேரம் கழித்து அந்த தங்கத்தாலியை வாங்கி உண்டியலில் சமர்ப்பித்து விடலாம். இது முழுமையான ஒரு பரிகார முறையாகும். உங்களுடைய வசதிக்கேற்ப எந்த வகையான தாலியை பெண் தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பது உங்களுடைய நிதி நிலையை பொறுத்ததாகும். இப்படி திருமண பொருத்தத்தின் போது முதல் நிலையிலேயே செவ்வாய் தோஷம் சார்ந்த பொது விதிகளுக்கு உட்பட்டு செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு ஜாதகத்துடன் செவ்வாய் தோஷம் சுத்தமாக இல்லாத ஒரு ஜாதகத்தை இணைக்கும் போது முதல் முயற்சியிலேயே அந்த ஜோதிடர் சொல்லிவிடலாம், அல்லது அந்த ஜாதகர்கள் தெரிந்து கொள்ள முடியும். இல்லை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சில பேர் விஷயத்தை தெரிந்து கொண்டு வேண்டுதலாக வைத்துக் கொள்வார்கள். எங்களிடம் பணம் கிடைக்கும் போது, நிதி சேர்க்கை இருக்கும் போது பெண் தெய்வத்திற்கு தாலி சமர்ப்பிக்கிறோம் என்று பரிகாரமாக வேண்டிக் கொள்வார்கள். இதுவெல்லாம் வருமுன் காப்போம் என்கிற வகையில் நடைமுறையில் உள்ள பரிகாரமாகும். இப்படி பல பேர் பரிகாரம் வேண்டிக் கொண்டு திருமண பந்தத்தில் இணைந்து நல்லபடியாக வாழ்வார்கள். வேறு சிலர் திருமண பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளாமல், இதில் என்ன ஒரு போலியான விதிமுறை என்றால், சுத்தமாக செவ்வாய் தோஷமே இல்லாத ஒரு ஜாதகத்தை செவ்வாய் தோஷமாக இல்லாத ஜாதகமாக கணக்கீடு செய்வது நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியான விதிமுறையாகும். ஆனால் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகத்தையும் செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகமாக சில ஜோதிடர்கள், சில ஜாதகர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். இது எந்த வகையில் நியாயம் என்று அவர்களுடைய கருத்திற்கே விட்டுவிடுகிறேன். செவ்வாய் தோஷம் சுத்தமாக இல்லாத ஜாதகம் என்பது வேறு, செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகம் என்பது வேறு. இதை வெவ்வேறாகத்தான் கணக்கீடு செய்து கொள்ள வேண்டுமே ஒழிய, செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகமாக எப்படி கணக்கீடு செய்ய முடியும் என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை இந்த வகையில் அனுமானித்து வருபவர்கள் தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும்.
இப்படியாக சுத்தமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகத்தை சுத்தமான ஜாதகமாக நினைத்து, செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகத்தையும் செவ்வாய் தோஷம் இல்லாத சுத்த ஜாதகம் என்று நினைத்து வேறு வேறு விகிதத்தில் உள்ள ஜாதகங்களை ஒன்றான சம விகிதமாக கணக்கீடு செய்வது பொருத்தி விடுவதால், திருமண பந்தத்தில் இணைத்து விடுவதால், செவ்வாய் தோஷம் சார்ந்த விழிப்புணர்வை அவர்களுக்கு தராததால் செவ்வாய் தோஷம் சார்ந்த பாதிப்புகளை அந்த தம்பதிகள் வாழ்நாளில் அனுபவிக்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு அடுத்தடுத்த வாரத்திலோ அடுத்தடுத்த மாதத்திலோ அடுத்தடுத்த வருடங்களிலோ சில பல கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாகி விடுகிறார்கள். உடல் ரீதியான கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாகிறார்கள். இந்த உடல் ரீதியான கஷ்ட நஷ்டம் என்பது திருமணத்திற்கு முன்பு இருவருமே ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருப்பார்கள். திருமணத்திற்கு பின்பு இந்த செவ்வாய் கிரகம் காமத்திற்கு உட்பட்ட கிரகம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த காமத்திற்குட்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் போது ஒருவர் அதிவேகமாக இயங்கக்கூடிய சூழ்நிலையும் மற்றொருவர் தளர்ந்து இயங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விடுவதால் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் வந்துவிடுகிறது. இப்படி காமத்திற்குட்பட்டும் வரும். அடுத்து காமத்தை தாண்டியும் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஒருவர் ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருப்பார், மற்றொருவர் புத்தம் புதிதாக சில நோய்களுக்கு ஆட்பட்டு உடல் மெலிந்து தளர்ந்து நோயாளியாகி படுத்த படுக்கையாகவே சென்று விடுவார். மேலும் சிலருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒருவருக்கு ஆயுள் தோஷமும் ஏற்பட்டு விடுகிறது. இப்படியாக அவரவர்களுடைய வாழ்க்கை நிலையை பொறுத்து வெவ்வேறு விதமான கஷ்ட நஷ்டங்களுக்கு, துக்க துயரங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை வந்துவிடுகிறது. இதனுடைய காரணம் செவ்வாய் தோஷம் சுத்தமாக இல்லாத ஒரு ஜாதகத்தோடு செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகத்தையும் சுத்தமான ஜாதகம் என்று தவறாக கணக்கீடு செய்து இணைத்து விடுவதால் தான். இப்படிப்பட்டவர்கள் திருமண வாழ்க்கையில் சில பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து இந்த திருமண வாழ்க்கையை உறுதி செய்யக்கூடிய அடையாளப்படுத்தக்கூடிய அணிகலனான தாலியை தங்களுடைய வேண்டுதலுக்குட்பட்டு ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்திற்கு, பெண் தெய்வத்திற்கு சாற்றுகிறேன் என்று வேண்டிக் கொள்வார்கள். சில பேர் பெண் தெய்வத்துக்கு சாற்றுகிறேன் என்று வேண்டிக் கொள்வார்கள். சில பேர் ஆண் தெய்வத்துக்கு கூட சாற்றுகிறேன், ஆண் தெய்வத்தினுடைய கோயில் சார்ந்த உண்டியலில் சமர்ப்பிக்கிறேன் என்று கூட வேண்டிக் கொள்வார்கள். இதெல்லாம் அனுபவத்திற்குட்பட்டு அவர்களுடைய வேண்டுதலாக அமையும். நேரடியாக அந்த நபர்கள் வேண்டிக் கொள்ளலாம், அல்லது அவர்களுடைய நலன் விரும்பிகள் அவர்கள் சார்பாக வேண்டிக் கொண்டு அந்த பரிகாரத்தை செய்வார்கள். தற்போதுதான் நாம் சிந்திக்க வேண்டும், வருமுன் காப்போம் என்ற வகையில் செயல்பட வேண்டுமா, அல்லது வந்தபின் பட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற வகையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமா என்பது அவரவர்களுடைய விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறோம். ஏற்கனவே சொன்னது போல சுத்தமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஆண் ஜாதகத்திற்கு சுத்தமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பெண் ஜாதகம் கிடைப்பது என்பது அரிது, அரிதிலும் அரிது. அந்த வகையில் பல ஆண்டுகளாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகத்தை தேடி அலைந்துவிட்டு அப்படியே செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகம் கிடைத்தாலும் அந்த குடும்பத்தாருடைய பொருளாதார நிலை, கல்வி நிலை, அந்த ஜாதகருடைய வேலைவாய்ப்பு, தகுதிகள், நடவடிக்கைகள் சார்ந்து இணைத்துக் கொள்ளாமல் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு ஜாதகத்தை இணைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் பெரும்பாலானோருக்கு இருந்திருக்கிறது, நடைமுறையிலும் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் வருமுன் காப்போம் என்கிற வகையில் திருமாங்கல்யம் சார்ந்த ஒரு பரிகாரத்தை செய்து கொண்டால் எந்தவித பாதிப்பும் வராது. இல்லை இல்லை செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியானாலே அது சுத்தமாக இல்லாத ஜாதகமாக நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு திருமண பந்தத்தில் இணைந்தால் பட்டுதான் தெரிந்து கொள்வார்கள் என்ற வகையில் சில பல கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்க துயரங்களுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும். அவர்கள் சற்று விழிப்புணர்வாக இருந்து மூட நம்பிக்கைக்கு ஆட்பட்டு விடாமல், போலியான செவ்வாய் தோஷம் சார்ந்த ஒப்பீடுகளுக்கு உட்பட்டு விடாமல், நம்பிக்கைக்கு உட்பட்டு சரியான பொது விகித கணக்கீடுகளுக்கு உட்பட்டு, ஜோதிட விதிமுறைகளுக்கு உட்பட்டு, சரியான பொதுவான ஜோதிட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தங்களுடைய திருமண வாழ்க்கையை, திருமண சம்பந்தத்தை அமைத்துக் கொண்டால் கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிர் என்பது போல வாழ்வாங்கு வாழ முடியும். வாழையடி வாழையான தங்களுடைய ஆரோக்கியமான வாரிசுகளை உண்டாக்கிக் கொள்ள முடியும். இப்படியாக திருமணத்திற்காக செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் கண்ணும் கருத்துமாக முடிவெடுத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய முழு பொறுப்பாக அமைகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.